அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். தினமும் காலையில் வருகிற இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் குறுஞ்செய்தியை கேளுங்க. இது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நீங்கள் பார்த்த உடனே உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, வாட்ஸ்அப் குழுக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இப்படி ஷேர் பண்ணுற அநேகரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களோடு கூட தேவ கிருபை இருப்பதாக. இந்த நாள்லையும் ஒரு அற்புதமான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், புலம்பலுக்கு எழுதின புத்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 22வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று சொல்லி பார்க்கிற அருமையான வசனத்தை பார்க்கிறோம். நம்ம நிர்மூலமாகாமல் இருப்பது ஆண்டவருடைய சுத்த கிருபை. ஏன்னா ஆண்டவருடைய கிருபை நம்மளை தாங்கி நடத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னைக்கு வரைக்கும் இந்த செய்தியை கேட்கிற இன்றைய தினம் வரைக்கும் நம்ம இருப்பதே ஆண்டவருடைய சுத்த கிருபை. ஒருவேளை நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை, இன்று இருப்பவர்கள் நாளை தினத்தில் இல்லை. ஒரு பெரிய கொடிய கொள்ளை நோய், அந்த கொள்ளை நோய் அநேக லட்சக்கணக்கான ஜனங்களை வாரி கொண்டு போய்விட்டது. அநேக குடும்பங்களில் இழப்பு, அநேக குடும்பங்களில் போராட்டம், வேதனை, இவைகளெல்லாம் தாண்டி வருவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். நீங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் ஆண்டவருடைய சுத்த கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது, தி எண்டே கிடையாது. ஆண்டவருடைய நம்ம மேலே ஆண்டவர் இறங்கி நம்ம மேலே வைத்திருக்கிற கிருபைக்கு அது முடிவே இல்லை. நீங்கள் உயிரோடு கூட இருக்கிற வரைக்கும், மரித்ததற்கு பிறகும் நம்முடைய ஆத்மா தேவனோடு கூட சஞ்சரிக்கிறது, தேவனோடு கூட உறவாடுகிறது. ஆண்டவருடைய மகிமையான இடத்துல நம்ம வாழும்படியாக ஆண்டவர் அந்த மகிமையின் நம்பிக்கையை, அந்த மகிமையின் வாழ்வை, அதனுடைய நிச்சயத்தை இந்த உலகத்தில் வாழும்போது உங்களுக்கு எனக்கும் தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கிருபையை கொண்டு நம்ம என்ன பண்றோம்? ரட்சிக்கப்படுகிறோம். கிருபையை கொண்டு அவருடைய பிள்ளையாக வாழ்கிறோம். கிருபையை கொண்டு சாட்சியுள்ள வாழ்க்கையை தருகிறார். கிருபையை கொண்டு பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுகிறோம்.
ஆண்டவருடைய பிள்ளை என்கிறதான பாக்கியத்தை தருகிறார். அது மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்தில் உங்களை என்னையும் பங்கடையும்படியாக அந்த மகிமையான கிருபையை கொடுத்து அவர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த கிருபையை நினைத்தவர்களாக, ஆண்டவருடைய இரக்கத்தை நினைத்தவர்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்கிற வசனத்தின்படி, கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே உம்முடைய கிருபை பெரியதப்பா. உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை ஆண்டவரே. அப்படிப்பட்ட அளவில்லாத கிருபைகள்னால ஆண்டவரே இரக்கத்தினால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.